Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips. வணக்கம், இது tamil voice dot com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் குதிகால் வெடிப்பு ஏற்பட காரணம். கால்களின் அழகை கெடுக்கும் வகையில் வருவதுதான் குதிகால் வெடிப்பு. வறட்சி மட்டுமன்றி வேறு சில காரணங்களினாலும் குதிகால் வெடிப்பை ஏற்படுத்தும். குதிகால் வெடிப்பு ஒருவருக்கு இருந்து அதனை சரியாக கவனிக்காமல் விட்டால் அதனால் கடுமையான குதிகால் வலியை சந்திப்பதோடு சில நேரங்களில் முற்றிய நிலையில் இரத்த கசிவு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. குதிகால் வெடிப்பு எதனால் வருகிறது என்பதை தெரிந்து கொண்டால் பிற்காலத்தில் குதிகால் வெடிப்பு வராமல் தடுக்கலாம். பாதங்கள் வெளியில் அதிகம் தெரிவதால் பாதங்களில் உள்ள ஈரப்பசை விரைவில் போய் வறட்சியை ஏற்படுத்தி வெடிப்பை ஏற்படுத்துகிறது. உடல் எடை அளவுக்கு அதிகம் இருந்தாலும் குதிகால் வெடிப்பு வரும். இதற்கு காரணம் அளவுக்கு அதிகமான அழுத்தத்தை பாதங்களுக்கு கொடுப்பதால் பாதங்களில் வெடிப்பு ஏற்படுகிறது. எனவே குதிகால் வெடிப்பை தடுக்க உடல் எடையை குறைக்க வேண்டியதும் அவசியம். நீரிலேயே நீண்ட நேரம் இருந்தால் அதனால் கால்கள் அதிகம் நீரில் ஊறி சருமத்தில் உள்ள இயற்கை எண்ணெய் பசை அனைத்தும் வெளியேறிவிடும். இதன் காரணமாக குதிகால்களில் வெடிப்புகள் ஏற்படும். துணி துவைப்பவர்களின் பாதங்களில் வெடிப்புகள் அதிகம் இருப்பதற்கு இதுதான் காரணம். காலணி அணியாமல் வெறும் காலிலேயே எப்போதும் சுற்றினால் பாதங்களில் வறட்சியுடன் கிருமிகளும் நுழைந்து வெடிப்புகளை மேலும் பெரியதாக்கி நிலையை மோசமாக்கிவிடும். ஆகவே எங்கு சென்றாலும் காலணி அணிந்து செல்லுங்கள். வெளியில் சென்று வந்தவுடன் கால் பாதங்களை நன்றாக கழுவுங்கள். வறட்சியான சருமத்தினர் தண்ணீர் அதிகம் குடிப்பதோடு தினமும் மாய்ஸ்சரைசர் எனப்படும் கிரீம் அல்லது தேங்காய் எண்ணெய் தடவுவது நல்லது. இது கால் பாதத்தின் ஈரப்பதத்தை பாதுகாக்கும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் குதிகால் வெடிப்பு ஏற்பட காரணம். மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.